ஆண்டவரின் அருள்வாக்கு, நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, ஆண்டவர் இந்த உலகை அன்பு செய்கின்றார். யாரெல்லாம் கடவுள் மீது நம்பிக்கை கொள்கிறார்களோ, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்கிறார்களோ, அவர்கள் ஒளியின் மக்களாக மாறுகிறார்கள். ஆண்டவரோடு இணைந்து வாழ்கின்ற பாக்கியத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள். ஒளியின் மக்களாக மாறுகிறார்கள், ஆண்டவரோடு இணைந்து வாழ்கிறார்கள். எது செய்தாலும் ஆண்டவரோடு இணைந்து செய்ய வாய்ப்பு கிடைக்கிறது என்றால் நம்முடைய விசுவாசம் மிகவும் முக்கியமான ஒரு அடிப்படையானதாக இருக்கிறது பார்க்க முடிகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய விசுவாசம், நம்முடைய நம்பிக்கை உயிர் உள்ளதாக இருக்க வேண்டும். ஆண்டவர் மீது உள்ள அந்த விசுவாசத்தை அன்றாடம் வளர்த்தெடுக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். முதல் வாசகத்தை பாருங்கள் மக்களை. இயேசு ஆண்டவர் அவருடைய பணி செய்ய சீடர்களை அழைத்தார், அவர்களை திருநிலைப்படுத்தினார், திருத்தூதர்களாக மாற்றினார், தன் பணியை அவர்களிடம் ஒப்படைத்தார், ஆற்றலை கொடுத்தார், அதிகாரத்தை கொடுத்தார், வல்லமையை கொடுத்தார். எனவே அவர்கள் துணிந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை பறைசாற்றி கொண்டே இருந்தார்கள். யாருக்கும் அஞ்சவில்லை, யாருக்கும் பயப்படவில்லை. ஏன் கொல்ல நினைத்தவர்கள் கூட திருத்தூதர்களை சிறையில் அடைத்த பொழுது அவர்களால் சும்மா இருக்க முடியவில்லை. திருத்தூதர்கள் ஆண்டவருடைய ஆவியை பெற்றிருந்ததனால் அவர்களால் சிறைக்குள் முடங்கி இருக்க முடியவில்லை. எனவே ஆண்டவருடைய தூதர் அவர்களை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வந்து கோவிலிலே கற்பிக்க கட்டளையிடுகின்றார். அன்புக்குரியவர்களை, ஒரு சிந்தனையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். சிறைச்சாலை பூட்டப்பட்டிருக்கிறது, காவலர்கள் காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இவர்கள் வெளியே வந்தார்கள்? திருத்தூதர்கள் எப்படி வெளியே வந்தார்கள்? அடுத்ததாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்த பிறகு அவரை கல்லறையிலே அடக்கம் செய்தார்கள், குகையிலே அடக்கம் செய்தார்கள். கல் ஒன்றை, பெரிய ஒரு கல் ஒன்றை புரட்டி அதை அடைத்து காவல் காத்து கொண்டிருந்தார்கள். அந்த கல்லானது புரட்டப்பட்டு ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார். வல்லமையோடு உயிர்த்து எழுந்ததை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக அன்புக்குரியவர்களே, இந்த பாஸ்கா காலத்தில் நாம் பார்க்கின்றோம், சீடர்கள்லாம் யூதர்களுக்கு அஞ்சி கதவை பூட்டி கொண்டு உள் அறைக்குள் அவர்கள் அஞ்சி நடுங்கி கொண்டிருப்பதை இந்த காலங்களிலே நாம் வாசிக்க கேட்டிருக்கின்றோம். பூட்டப்பட்டிருந்த அந்த அறைக்குள்ளே ஆண்டவர் ஆண்டோருடைய சீடர்களுடைய மத்தியிலே பிரசன்னமாகி அமைதி உரித்தாக என்று சொன்னார். பூட்டப்பட்டு இருந்தும் ஆண்டவர் பிரசன்னமானார். அடைக்கப்பட்டு இருந்தும் திருத்தூதர்கள் வெளியே வந்தார்கள் என்றால் மார்த்தாள் மரியாவுடைய சகோதரன் லாசர் இறந்த பொழுது ஏன் ஆண்டவர் கல்லை அப்புறப்படுத்துங்கள் என்று சொன்னார்? ஆண்டவர் சொல்லியிருந்தால் அவர் வந்திருக்கலாம். கல்லை அப்புறப்படுத்த சொன்னார். லாசரே வெளியே வா என்று சொன்னார். லாசரும் வந்தார். எப்படி வந்தார்? அவருடைய முகமானது, முகம் கூட கட்டப்பட்டிருந்தது. அப்படின்னா அவருக்கு கண்ணு தெரிஞ்சிருக்காது. நடந்து வராரு, கண்ணு கூட தெரியாது. ஆனால் முகம் கட்டப்பட்டிருந்தது, உடல் முழுவதும் துணியால் கட்டப்பட்டிருந்தது. ஆண்டவர் என்ன சொன்னார்? கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள் என்றார். ஏன் ஆண்டவருக்கு கட்டுகளை அவிழ்க்க தெரியாதா? சிறைச்சாலையில் இருந்து வெளியே கொண்டு வந்த ஆண்டவருக்கு, அடக்கம் செய்யப்பட்ட இருந்த அந்த குகையிலிருந்து வெளியே வந்த ஆண்டவருக்கு, பூட்டப்பட்டிருந்த அறைக்குள் செல்ல முடிந்த ஆண்டவருக்கு ஏன் லாசருடைய கட்டுகளை அவிழ்க்க சொன்னார்? மிக முக்கியமானது மக்களே, பாவம் செய்கின்ற பொழுது நாம் நமக்கு எதிராகவே ஒரு கட்டை நம்ம போட்டுக்கொள்கிறோம். நம்முடைய உடலிலே கட்டுகளை உண்டாக்கி கொள்கிறோம். பாவம் செய்து செய்து கட்டுகளை உண்டாக்கி கொள்கிறோம். மனிதர்களால் கட்டப்பட்ட கட்டுகளை மனிதன் தானுமே கட்ட அவிழ்க்க வேண்டும். பாவ மன்னிப்பை பெறுகின்ற பொழுது கட்டுகளை அவிழ்த்துக் கொள்கின்றான். எனவே வாழ்வும் சாவும் நமக்கு முன்னதாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஒளியும் இருளும் நமக்கு முன்னதாக வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம்? வாழ்வை தேர்ந்தெடுக்கின்றோமா? ஒளியை தேர்ந்தெடுக்கின்றோமா? அல்லது இருளை தேர்ந்தெடுக்கின்றோமா? சாவை தேர்ந்தெடுக்கின்றோமா? உங்களுக்கு யார் வேண்டும்? பரபாஸ் வேண்டுமா? இயேசு வேண்டுமா? பரபாஸ் ஒரு கொலைக்காரன், கொள்ளைக்காரன். அவனை விடுதலை செய்ய வேண்டுமா? இயேசுவை விடுதலை செய்ய வேண்டுமா? கேட்டபொழுது என்ன சொன்னார்கள் மக்கள்? எங்களுக்கு பரபாசையே விடுதலை செய்ய என்றால் நாம் தேர்ந்தெடுப்பது வாழ்வையா, சாவையா, இருளையா, ஒளியா? யோசிப்போம், தியானிப்போம். நம் கடவுள் நமக்குள் வாழ விரும்புகின்றார்.
ஒரு நிமிஷம்.
ஆமேன்.